அண்மைச் செய்தி. செந்தில் பாலாஜி ஜாமீனை ரத்து செய்ய கோரிய மனுவை விரைவில் விசாரிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். செந்தில் பாலாஜிக்கு எதிரான மனுவை விரைவில் விசாரிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதி அபய் எஸ் ஒஹா தலைமையிலான அமர்வில் மனுதாரர் முறையீடு செய்திருக்கிறார். உச்சநீதிமன்ற நீதிபதி அபய் எஸ் ஒஹா தலைமையிலான அமர்வில் மனுதாரர் முறையீடு செய்திருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆண்டன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஆண்டன், இது தொடர்பான விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
ஆ, வணக்கம் உமா. ஆஹ் அதான் இந்த வழக்கு வந்து அதாவது செந்தில் பாலாஜிக்கு எதிரான அந்த ஜாமீனை ரத்து செய்ய கோரி தொடரப்பட்டிருந்த வழக்கு தொடர்பாக தான் உச்சநீதிமன்றத்தில் இன்று முறையிடப்பட்டிருக்க முறையிடப்பட்டது. என்றால் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் தான் நிபந்தனை ஜாமீன் வழங்கியது. அப்படி ஜாமீன் வழங்கும் பொழுது செந்தில் பாலாஜி அமைச்சராக இல்லை, தான் அமைச்சர் பதவியில் இல்லை என்று கூறிதான் உச்சநீதிமன்றத்தில் வாதாடி அதன் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கியிருந்தது. அதுபோன்ற சூழ்நிலையில் அவர் உடனடியாக ஜாமீன் கிடைத்தவுடன் உடனடியாக அமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்டார். இதனை எதிர்த்துதான் செந்தில் பாலாஜியால் பாதிக்கப்பட்ட வித்யகுமார் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கின்றார். செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், செந்தில் பாலாஜி தொடர்ந்து அமைச்சர் பதவியில் இருந்தால் இந்த வழக்கு விசாரணை முறையாக செல்லாது என்று அவர் சார்பில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த இது போன்ற சூழ்நிலையில் அமலாக்கத்துறையின் சார்பிலும் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. செந்தில் பாலாஜி தொடர்ந்து அமைச்சராக இருப்பதன் காரணமாக வழக்கு வழக்கை தடம் புரள செய்த செய்ய முயற்சிக்கின்றார் என்று அமலாக்கத்துறை சார்பிலும் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே கடந்த விசாரணையின் பொழுதும் உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜி ஜாமீன் வழங்கியவுடன் அமைச்சரானது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருந்தது. அது மட்டுமல்லாமல் அமைச்சர் பதவியில் நீடிப்பது தொடர்பாக விளக்கம் அளிக்கவும் உச்சநீதிமன்றம் கடந்த விசாரணையின் பொழுது உத்தரவிட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து மார்ச் நான்காம் தேதி, அதாவது இன்றைய தினம் இந்த வழக்கானது பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு விசாரணை மேற்கொள்ளப்படும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு பட்டியல உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு பட்டியலிடப்படவில்லை. உச்சநீதிமன்ற வலைதளத்தில் நான் நான் ஏற்கனவே நேற்று பார்த்தது போல இந்த வழக்கானது மார்ச் மாதம் பதினேழாம் தேதி பட்டியலிட வாய்ப்பு இருப்பதாக உச்சநீதிமன்றத்தின் வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இந்த வழக்கு மனுதாரரான விஜயகுமார் என்பவருடைய வழக்கறிஞர் பாலாஜி ஸ்ரீனிவாசன் உச்சநீதிமன்றத்தில் இன்று நேரடியாக ஆஜராகி இந்த வழக்கை உடனடியாக அவசரமாக விரைந்து விசாரிக்க வேண்டும் என்று அவர் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதனையடுத்து நீதிபதிகள் உடனடியாக தேதி எதையும் குறிப்பிடவில்லை. ஆனால் உரிய தேதியில் இந்த வழக்கு பட்டியலிடப்படும் என்று கூறியிருக்கின்றார்கள். எந்த தேதியில் வழக்கு விசாரணையானது வழக்கானது விசாரணைக்கு பட்டியலிடப்படும் என்று உச்சநீதிமன்றம் தற்பொழுது தெரிவிக்கவில்லை. இதனையடுத்து இந்த வழக்கானது விரைவில் மீண்டும் விசாரணைக்கு பட்டியலிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.